உதவும் கரங்கள் அமைப்பின் ஏற்பாட்டில் சிறப்பாக நடைபெற்ற மாபெரும் இரத்த தான முகாம்.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
காத்தான்குடி தள வைத்தியசாலை மற்றும் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலை என்பவற்றில் நிலவும் இரத்த தட்டுப்பாட்டை கருத்தில் கொண்டு காத்தான்குடி ஹுபா ஜும்மா பள்ளிவாயல் மற்றும் காத்தான்குடி உதவும் கரங்கள் அமைப்பு என்பன இணைந்து ஏற்பாடு செய்திருந்த மாபெரும் இரத்த தான முகாம் ஞாயிற்றுக்கிழமை உதவும் கரங்கள் அமைப்பின் தலைவர் ASA ஜவுசகி தலைமையில் மிக சிறப்பாக நடைபெற்றது. காத்தான்குடி குபா ஜும்மா பள்ளிவாயலில் இடம்பெற்ற இம்முகாமில் ஆண்கள் பெண்களுமாக சுமார் 150க்கு மேற்பட்ட இரத்த கொடையாளர்கள் கலந்து கொண்டு தமது குருதியினை தானமாக வழங்கியிருந்தனர். இந்நிகழ்வில் காத்தான்குடி தள வைத்தியசாலையின் வைத்திய அத்தியட்சகர் MSM Jabir, Kattankudy இரத்த வங்கி வைத்தியர் நித்யா, மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலை வைத்தியர் சிவா வேணனன், ஹுபாஜும்மா பள்ளிவாயல் தலைவர், செயலாளர் மற்றும் உறுப்பினர்கள், காத்தான்குடி இரத்த கொடையாளர்கள் சங்க உறுப்பினர்கள், காத்தான்குடி உதவும் கரங்கள் அமைப்பின் உறுப்பினர்கள் மற்றும் ஊடகவியலாளர்கள், பல சமூக செயற்பாட்டாளர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.